ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நம்ம சேனலுக்கு இதான் முதல்ல வரீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அதோட பெல் ஐக்கான் ஆல்ல வச்சு கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போகிற வீடியோட நோட்டிஃபிகேஷன் உடனே வரும். இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, ஏகப்பட்ட பேர் வந்து இந்த டீட்டெயில்ஸ் வந்து என்கிட்ட கேட்டுகிட்டே இருக்கீங்க. PS2 வந்து ஒரிஜினல் இன்னமும் இருக்கா? ஒரிஜினல் சில பேர் வந்து நிறைய வீடியோஸில் போடுறாங்க, அந்த ஷாப்பில் போய் நான் பை பண்ணலாமான்னு கேட்டுகிட்டே இருக்கீங்க. இது நிறைய பேர்த்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா நான் ஆல்ரெடி நிறைய டெக்ஸ்ட் பண்ணிட்டேன். பட் இருந்தாலுமே வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வீடியோஸ் பார்த்துட்டு இந்த மாதிரி வீடியோஸ்லேயே போடுறாங்களா ப்ரோ, மேக்ஸிமம் இருக்க வாய்ப்பு இருக்குன்றதெல்லாம் சொல்கிறீங்க. என்னோட அனுபவத்தில் நான் உங்களுக்கு சொல்கிறேன். PS2ல் வந்து பார்த்தீங்கன்னா 2000ல் வந்து பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் ஒரிஜினல் இருந்தது. நீங்கள் 2000 பீரியடில் வாங்குறீங்க அப்படின்னாலே ஒரிஜினல் எல்லா இடத்துலையுமே நமக்கு வந்து கிடச்சிது. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா அப்ராக்சிமேட்டாக நமக்கு வந்து 9000 வரைக்குமே விற்றுக்கிட்டு இருந்தாங்க. 9000லேருந்து 10,000 வரைக்குமே விற்றுக்கிட்டு இருந்தாங்க. இது வந்து ஜஸ்ட் ஒரிஜினல் கன்சோல். இதில் வந்து நீங்கள் டிஸ்க் போட்டு விளாட்ற மாதிரி ஆப்ஷன் மட்டும் தான் இருந்துச்சு. தென் அதுக்கப்புறம் தான் வந்து பார்த்தீங்கன்னா மேட்ரிக்ஸ்னு சொல்லிட்டு ஒன்று எடுத்துகிட்டு வந்தாங்க. இது மூலிமா என்ன ஆகுன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து இப்போ பேசிக்காக ஒரு டிஸ்க் வாங்கணும் அப்படின்னா PS2ல் ஒரு 1000லேருந்து 2000 வரைக்கும் ஸ்பெண்ட் பண்ணணும். அப்போவே அது ரேட்டு அதிகம் தான். இப்போ வரைக்குமே ரேட்டு அதிகம் தான். சோனி சைடில் எப்பயுமே ரேட்டு அதிகமாக தான் இருக்கும். அந்த எல்லாராலுமே 1000 ரூபா போட்டு ஒரு கேமை வாங்கி விளாட முடியுமா? ஏன்னா PS2 கன்சோலே வந்து பார்த்தீங்கன்னா 9000ன்றப்ப ஒவ்வொரு கேமே 1000 ரூபா 2000 ரூபா கொடுத்து நம்ம அவங்களால வாங்க முடியாது. பட் இது மாதிரி இருக்கக்கூடாதுன்றதுக்காண்டி தான் நமக்கு மேட்ரிக்ஸ்னு ஒன்று எடுத்துகிட்டு வந்தாங்க. மேட்ரிக்ஸ் என்ன பண்ணுன்னு பார்த்தீங்கன்னா, பேசிக்காக நம்ம வந்து 30 ரூபா 40 ரூபா சிடிஎம் முதற்கொண்டு நம்மளால் போட்டு ப்ளே பண்ணிக்க முடியும் PS2 கன்சோலில். PS2 கன்சோலை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரே சிடியில் 2 கேம்ஸ் வரா மாதிரி ஆப்ஷன்ஸும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி லோக்கல் சிடிஸில் கொண்டு வந்தாங்க. அதனால் தாராளமாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சிடியில் நம்ம 2 கேமையுமே விளையாட முடிஞ்சுது. ஒரே டைம் கிடையாது, தனித்தனியாக சொல்கிறேன். இப்போ இது மாதிரி ஆப்ஷன்ஸுக்கு தான் மேட்ரிக்ஸ் வந்துச்சு. இப்போ மேட்ரிக்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு டிஸ்கெல்லாம் ப்ளே பண்ணுற ஆப்ஷனும் கொண்டு வந்தது. சேம் இதே மேட்ரிக்ஸை வச்சு ஹார்ட் டிஸ்கில் கேம்ஸ் எல்லாம் காப்பி பண்ணால் என்னன்றது மாதிரி தான் ஹார்ட் டிஸ்க் ஒன்று கொண்டு வந்தாங்க. அதுக்கு தான் OPL லோடர்னு ஒன்று எடுத்துகிட்டு வந்தாங்க. OPL loader, மேக்புட்டு இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து PS2ல் இருக்கக்கூடிய கேம்ஸை ஓவராலாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு 500லேருந்து 700 கேம்ஸ் வரைக்குமே நம்மளால் ஹார்ட் டிஸ்கில் காப்பி பண்ணி விளாட முடியும்னு ஆப்ஷன் எடுத்துகிட்டு வந்தாங்க. இந்த ஹார்ட் டிஸ்க்குன்றது பார்த்திங்கன்னா பேசிக்காக நம்ம ப்ரௌசிங் சென்டர்ஸில் எல்லாத்துலேயும் பார்த்துருப்போம். அதே மாதிரி கேம் சென்டர்ஸில் பார்த்துருப்போம். அங்கே பெரும்பாலும் வந்து பார்த்திங்கன்னா அந்த ஹார்ட் டிஸ்க் ஆப்ஷனை தான் எடுத்துகிட்டு வந்திருப்பாங்க. ஏன்னா அதுதான் வந்து பார்த்திங்கன்னா டக் ஆன் பண்ணி ஆஃப் பண்ண முடியுன்ற ஒரு ஆப்ஷன் எடுத்துகிட்டு வந்தாங்க. இது மூலிமா வந்து பார்த்திங்கன்னா டேரெக்டாகவே நம்ம கேம் லிஸ்ட்ஸ் என்னென்ன இருக்குது, கேம் லிஸ்ட்டு என்னென்ன காட்டுறாங்களோ அதில் என்ன கேம் வேணுன்றதை செலக்ட் பண்ணி நம்மளால் ப்ளே பண்ண முடிஞ்சுது. மோஸ்ட்லி வந்து பார்த்திங்கன்னா கேம் சென்டர்ஸ்க்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு. ஏன்னா டிஸ்க்கு ஒவ்வொரு டிஸ்க்காக போட்டு ப்ளே பண்ணுறதுக்கு இது எவ்வளோ ஆப்ஷன் நல்ல ஆப்ஷனாக இருந்தது. இதில் ஒரு டவுட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம அடிக்கடி வந்து பார்த்திங்கன்னா அந்த க்ரீன் கலர் பட்டனை ரீஸ்டார்ட் பண்ணணுமா, அதாவது ரீசெட் பண்ணி தான் நம்ம கேம் ப்ளே பண்ணணுமான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக பண்ணி தான் ஆகணும். நிறைய பேர் பண்ணுற தப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, PS2 console வாங்கின உடனே டேரெக்டாக அந்த க்ரீன் கலர் லைட் எரியிற இடத்துல டக்குன்னு வந்து பிளிங்க் பண்ணிவிட்டு, அதாவது ஆன் பண்ண உடனே சுவிட்ச் ஆன் பண்ணுறப்ப என்ன பண்ணுவோம், அந்த சுவிட்சை டேரெக்டாக போய்ட்டு ஆன் பண்ண உடனே ஆன் ஆகிடும். அந்த மாதிரி பண்ணக்கூடாது ஃப்ரெண்ட்ஸ். நம்ம என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா ஜஸ்ட்டு ஒரு செகண்ட்லேருந்து 2 செகண்ட் வரைக்கும் ஹோல்ட் பண்ணி பிடிக்கணும். ஹோல்ட் பண்ணி பிடிச்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களோட கன்சோல் ஆன் ஆகும். ஓகேங்களா? ஹோல்ட் பண்ணி பிடிச்சா தான் வந்து பார்த்தீங்கன்னா ப்ராப்பராக நீங்கள் ஆன் பண்ணுறீங்கன்னு அர்த்தம். அதே மாதிரி தான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கேம் வந்து நீங்கள் முடிச்சுட்டு இன்னொரு கேம் போகிறீங்க அப்படின்னா திரும்ப அகைன் ஹோல்ட் பண்ணி பிடிக்கணும். ஹோல்ட் பண்ணி பிடிச்சதான் வந்து பார்த்தீங்கன்னா டேரெக்டாக நல்லா கன்சோல் வந்து பார்த்தீங்கன்னா திருப்பி ஆஃப் ஆகும், ரீசெட் ஆகாமல் ஆஃப் ஆகி அதுக்கப்புறம் சோனியோட அஃபிஷியல் வெப்சைட்டுக்குள்ளே, அதாவது அஃபிஷியலான அந்த லோகோக்குள்ளே போயிட்டு வெளியே வரும். அப்படி பண்ணால் தான் வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட கன்சோல் வந்து சேஃபாக இருக்கும். நம்ம என்ன பண்ணுறோம்னு பார்த்தீங்கன்னா டேரெக்டாகவே டக்கு டக்குன்னு சுவிட்ச் ஆன் பண்ணி விட்டுறோம். அப்படி பண்ணக்கூடாது. அதனால் இனிமேல் அப்படி தெரிஞ்சுக்குங்க. எல்லா இடத்துலையும் வந்து பார்த்தீங்கன்னா ஷாப்ஸில் வந்து மேக்ஸிமம் என்கிட்ட ரீஸ்டாக் ஆகிருக்கு. அதாவது பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி யூஸ் பண்ண கன்சோல் வந்து பார்த்தீங்கன்னா நான் எக்ஸ்போர்ட் பண்ணியிருக்கேன், இம்போர்ட் பண்ணியிருக்கேன்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து நிறைய வீடியோஸ் போடுறாங்க. அது மாதிரிலாம் நம்பி தயவுசெய்து வாங்காதீங்க. எந்த இடத்துலையுமே வந்து பார்த்தீங்கன்னா PS2 console இனிமே ஒரிஜினல் கிடைக்காது. ஒரிஜினல்ன்றது பார்த்தீங்கன்னா அந்த 2000 பீரியட்ஸ்லேயே முடிஞ்சு போச்சு. 2000 பீரியட்ஸில் நீங்கள் வாங்கியிருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரிஜினல் கன்சோல் கிடைக்கும். இப்போ போய் நீங்கள் ஒரிஜினல் கன்சோல் வாங்குறீங்க அப்படின்னா, ஏன்னா PS2 முடிஞ்சு போச்சு, PS3 முடிச்சிட்டாங்க, இப்போ PS4 வரைக்குமே ஸ்டாப் பண்ணிட்டாங்க. இப்போ போயிட்டு நீங்கள் ஒரிஜினல் கேட்டிங்க அப்படின்னா எங்கேயுமே கிடைக்காது ஃப்ரெண்ட்ஸ். அது முக்கால்வாசி ஃபேக்காக தான் இருக்கும். ஒன்று என்ன பண்ணுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா உள்ளே இருக்கக்கூடிய மதர் போர்டு எல்லாம் சேமாக தான் இருக்கும், ஆல்ரெடி யூஸ் பண்ணதாக தான் இருக்கும். மேலே இருக்கக்கூடிய கவரை மட்டும் மாற்றிட்டு போய் போட்டிருப்பாங்க. இது நிறைய வீடியோஸ்லேயும் மேக்ஸிமம் அன்பாக்ஸ் பண்ணியே காமிச்சிருப்பாங்க உங்களுக்கு. இப்போ எக்ஸாம்பிளுக்கு இந்த ஷேடோ கேம்ஸு இந்த மாதிரி இடங்கள்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு காமிச்சிருப்பாங்க. இந்த மாதிரி பேனல் மாற்றி தான் உள்ளே இருக்கக்கூடிய சாஃப்ட்வேரை போட்டு அதே மதர் போர்டையே வச்சு கொடுக்குறாங்கன்னு. அதனால் முடிஞ்ச அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா செக் பண்ணுங்கள். மேலே இருக்க பேனல் மட்டுமே புதுசாக இருந்தால் அது புது கன்சோல் கிடையாது. பின்னாடி எக்ஸாம்பிளுக்கு பேனல் மட்டும் மாற்ற முடியுமே தவிர பேக் சைடில் இருக்கக்கூடிய போர்ட்ஸ் எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா பழசாக தான் இருக்கும். அதை செக் பண்ணிங்கனாலே தெரியும். ரொம்பவே எந்த இடத்துல யூஸ் பண்ணாமல் இருந்துச்சுன்னா போர்ட்ஸ் புதுசாக இருக்கும். சப்போஸ் யூஸ் பண்ணியிருந்தாங்க அப்படின்னா உள்ளே இருக்க போர்ட்ஸ் எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே டல்லாக இருக்கும். ஏன்னா ஒவ்வொரு டைமும் வந்து பார்த்திங்கன்னா ப்ளக்இன் பண்ணி ப்ளக் அவுட் பண்ணுறப்ப அந்த ப்ளக் வந்து லூஸ் ஆக தானே செய்யும். அதை வச்சே கண்டுபிடிச்சிடலாம். இல்லை அதையும் வச்சு கண்டுபிடிக்க முடியலன்னா முக்கால்வாசி வந்து பார்த்திங்கன்னா ஆன் பண்ணி பார்த்தீங்கனாலே தெரிஞ்சிடும். ஆன் பண்ணாலே இப்போதைக்கு ஒரிஜினல் எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா மேக்ஸிமம் வந்து மேக் பூட்டில் போட்டு கொடுத்துருப்பாங்க. அது ஒரிஜினல்னா ஒரிஜினல் ஆல்ரெடி யூஸ் பண்ணியிருப்பாங்க. அது வந்து ரெஃபர் பீஸ்டாக கிடச்சிருக்கும். ஓகேங்களா? ஒரிஜினல்னால் பிராண்ட் நியூ சீலோடெல்லாம் வராது ஃப்ரெண்ட்ஸ். முக்கால்வாசி பேர் அதை சொல்லி ஏமாற்றுவாங்க. ஒரு சில ஷாப்லலாம் காட்டுறாங்க. அந்த ஷாப்போட நேமை நான் சொல்ல விரும்பலை. அதனால் முடிஞ்ச அளவுக்கு PS2 கன்சோலை பொறுத்த வரைக்கும் ஒரிஜினல் எங்கேயுமே கிடையாது. ஒரிஜினல்னால் நியூ எங்கேயுமே கிடையாது, நியூ பீஸ் எங்கேயுமே கிடையாது. ஒரிஜினல் வந்து ப்ரீ ஓனுடாக கொடுக்குறாங்களே தவிர எந்த இடத்துலையுமே வந்து ஆல்ரெடி யூஸ் பண்ணாமல் சீல் பேக்காக இருக்குன்னு கொடுக்கறது கிடையாது. அப்படி கொடுத்தாங்க அப்படின்னா அது ஃபேக்கு தான், 100% ஃபேக்கு தான். அதனால் நம்பி அதை ஏமாந்து வாங்கி காசை போட்டு விரயம் பண்ணாதீங்க. முடிஞ்ச அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா கன்சோல் வாங்குறப்ப ப்ராப்பராக என்னென்ன தெரிஞ்சுக்கணுன்றதை நல்லா பார்த்து வாங்குங்க. முக்கால்வாசி மேலே இருக்க போர்டை பார்த்து வாங்கிடாதீங்க. அதாவது மேலே இருக்கக்கூடிய பேனல், அந்த பேனலையே ஈஸியாக கழட்டிட்டு மாற்றிட முடியும், உங்களுக்கு நல்லாவே தெரியும். PS2 வரைக்குமே இப்போ எக்ஸாம்பிளுக்கு PS5 எடுத்துக்கங்க. மேலே இருக்க பேனலோட கலரை ஈஸியாகவே மாற்ற முடியுதா? சப்போஸ் ஸ்க்ராட்சு ஏதாவது இருந்தால் கூட அதை மாற்றிட்டீங்க அப்படின்னா அது புது கன்சோல் மாதிரி தான் இருக்கும். அப்போ நம்ம புதுசுன்னு சொன்னால் நம்ம ஈஸியாக ஏமாந்து வாங்கிடுவோம். முடிஞ்ச அளவுக்கு அந்த கன்சோல் வந்து பார்த்திங்கன்னா சுற்றி முற்றி பார்க்குறத விட ஆன் பண்ணி பாருங்கள், கொஞ்ச நேரம் ஒர்க் பண்ணி பாருங்கள். அப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா உள்ளே இருக்கக்கூடிய சாஃப்ட்வேர் எந்த அளவுக்கு ஸ்டெபிலிட்டியாக இருக்குது. ஒரு ஹாஃப் அன் ஹவராக அதை யூஸ் பண்ணிங்கன்னா அந்த கேமோட கன்சோலை தெரிஞ்சுக்கலாம். ஓகேங்களா? நல்லா ப்ராப்பராக எப்பயுமே வந்து ஒரு கைடு யாராவது கூட இருந்தாங்கன்னா அவங்கள கூட்டிகிட்டு போங்க. அதாவது உங்களோட ஃப்ரெண்ட்ஸாக இருக்கலாம், இல்லை ரிலேட்டிவாக இருக்கலாம். இந்த மாதிரி அவங்கள வந்து கூட்டிகிட்டு போயிட்டு அதுக்கப்புறம் கேம்ஸ் வாங்குங்க. டேரெக்டாக இப்போ நீங்களாக போய் தனியாக வாங்குறீங்க, ஒன்றுமே ஒரு எக்ஸ்பீரியன்ஸே இல்லாமல் வாங்குறீங்க அப்படின்னா உங்களை கண்டிப்பாக ஏமாற்றிடுவாங்க, உங்கள் தலையில் கட்டி விட்ருவாங்க. அதனால் முடிஞ்ச அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி தெரியாமல் போய் வாங்காதீங்க. கன்சோல் வாங்குறப்போ ஒரு ஐடியா வச்சுக்கிட்டு போங்க. PS2 console original எங்கேயுமே கிடையாது, ப்ரீ ஓனோடு கன்சோல் தான் கிடைக்கும். ப்ரீ ஓனோடு கன்சோலாக இருந்தாலுமே ஜஸ்ட்டு உங்களுக்கு லைஃப் லாங்லாம் வராது. ஒரு 3 to 4 years வரைக்கும் நீங்கள் தாராளமாக யூஸ் பண்ணலாம். இது வந்து ஓன் யூஸ் மட்டும். சப்போஸ் வந்து நீங்கள் ஒரு மல்டிப்ளேயரில் விளாட்ற ஆளாக இருந்தால் கண்டிப்பாக ஒரு 1.5 வருஷம் 2 வருஷம் தான் வரும். ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இது உங்களுக்கு ஐடியா கிடச்சிருக்குன்னு நினைக்கிறேன். நியூ கன்சோல் வாங்கலாமா இல்லை ப்ரீ ஓனடு கன்சோல் வந்து சாரி நியூ கன்சோல் கிடைக்குமா இல்லை ப்ரீ ஓனடு கன்சோல் கிடைக்குதா அப்படின்றத நீங்கள் என்னென்னு தெரிஞ்சுக்கிட்டு இருப்பீங்க. மோஸ்ட்லி வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் ஏமாறாமல் இதை கொஞ்சம் பார்த்துக்குங்க. நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா காசை கொடுத்துட்டு திருப்பி வந்து நம்ம அதை செல் பண்ண முடியாமல் நிறைய பேர் ஃபேஸ் பண்ணுறீங்க. அதனால் வந்து பார்த்திங்கன்னா இது ஒரு உங்களுக்கு இன்ஃபர்மேஷனாக இருக்கும்னு நினைக்கிறேன். இன்ஃபர்மேஷனாக இருக்கிற வரைக்கும் உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ் ஷேர் பண்ணிடுங்க. இது போன்ற அடுத்த பிளே ஸ்டேஷன் டெக் வீடியோஸில் உங்களை நான் மீட் பண்ணுறேன். Bye friends.